எம்ஜிஆர் வந்து எவ்வளவு அனுபவசாலி, அவர் கூட போகும்போதே அனுபவசாலிகள் நிறைய அரசியல்வாதியே போனாங்க.
ஆமா, நாவலர் இருந்தாரு, மதியழகன் இருந்தாரு, சே மாதவன் இருந்தாரு, கே கிருஷ்ணசாமி இருந்தாரு, காளிமுத்து இருந்தாரு, எஸ்டிஎஸ் அவர்கள் இருந்தாங்க, நிறைய பேர் இருந்தாங்க.
ஆமாம், எஸ்டி சோமசுந்தரம்,
சத்தியமுன் சத்தியவாணி முத்து கூட இங்க வந்தாங்க, எம்ஜிஆர் வந்தாங்க, நிறைய இருந்தாங்க.
கே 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 பதில் நிறைய நிறையா இருந்தாங்க. அப்புறம் தேடி தேடி ஆ தேடி தேடி போய் இது பண்ணார் சார்.
பண்ருட்டி ராமச்சந்திரன், ஆர் எம் வீரப்பன். ம்.
தேடி தேடி போய் வந்து வேற திமுக இருக்கிறவங்களாம் வளைஞ்சு கூப்பிட்டார்.
ம், ம்.
எனக்கு ரகுமான் கான் ஒரு வகையில் சொந்தக்காரர்.
ம். ஓ, இடி மின்னல் முழக்கம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், எங்கள் கம்பத்துக்காரரு எனக்கு சொந்தக்காரரு.
ஆ. ஆ, ஆ, ஆ.
எனக்கு அதெல்லாம் தெரியும். எம்ஜிஆர் வந்து ஒரு மூலமாக ரகுமான் கான் அவர் கூப்பிட்டதெல்லாம் எனக்கு தெரியும்.
துரைமுருகன், சுப்பு இவரா?
சுப்பு இவர் இதுதான் இடி மின்னல் மலை பேசுனவங்க.
ஆ, ஆமா, எம்ஜிஆரே சொல்லுவாருன்னு சொல்லுவாங்க.
ஆமாம், இதை வந்து ரகுமான் கான் வந்து அன்னைக்கு போகல, முடியாதுன்ட்டார்.
ஆ.
நான் திமுக கலைஞர்ன்ட்டார். அவர் போயிருந்தால் தொடர்ந்து திமுக ஏடிங் அமைச்சரில் மந்திரியாக இருந்திருப்பார்
ஆமா, எம் எழுபத்தி ஏழு டு எண்பத்தி ஏழு, பத்து வருஷம்
இருந்திருப்பார் இல்லையா? அப்படி இருந்து அவர் போ போ போகலை. ஆனால் அவங்க வரலன்னா கூட கூப்பிட்டாரு, இந்த திறமைசாலிகள்லாம் என் கூட இருக்கணும், என் கூட இருக்கணும்னு கூப்பிட்டாரு.
பக்கத்துல இருக்கணும் அப்படி.